Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 46வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்து என்னையாள். கந்தா கதிர்வேலவனே, உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே என்பதாகும். தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. கந்தா கந்தக் கடவுளே, கதிர்வேலவனே, ஒளி நிறைந்த வேலாயுதத்தை உடையவனே, உமையாள் மைந்தா உமாதேவியின் திருக்குமாரரே, குமரா குமாரமூர்த்தியே, மறைநாயகனே, வேதங்களுக்குத் தலைவரே, எம் தாயும் எங்களுக்கு அன்னையும் எனக்கு அருள் தந்தையும் நீ, எனக்கு அருள் புரிகின்ற தந்தையும் நீர்தான். சிந்தை ஆக்குலமானவை அடியேனுடைய மனக்கவலைகள் அனைத்தையும் தீர்த்து என்னையாள் ஒழித்து ஆண்டருள்வீராக என்று பதவுரை அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. கந்தக்கடவுளே, ஒளிமிக்க வேலாயுதத்தை உடையவரே, பார்வதி தேவியின் பாலகரே, குமாரமூர்த்தியே, வேதங்களுக்குத் தலைவரே, எங்கள் தாயும் எனக்கு அருள் புரிகின்ற தந்தையும் நீர்தான். மனக்கவலைகள் அனைத்தையும் மாற்றி என்னை ஆட்கொண்டு அருள்வீராக என்று அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான விரிவான பொருள் விளக்கம் காண்போம். முதலில் வரும் சொற்றொடர் என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ என்பதாகும். இறைவன் எல்லா உயிர்கட்கும் அம்மையும் அப்பனுமாக இருந்து அருள் புரிகிறான். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்று மணிவாசகப் பெருமான் திருவாசகத்தில் கூறுகிறார். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ என்று அப்பர் பெருமான் கூறுகிறார். தாயும் நீ தந்தையும் நீ சங்கரனே என்று சம்பந்தர் கூறுகிறார். எவ்வுயிர்க்கும் தாயானனை என்று சேக்கிழார் கூறுகிறார். இப்பாடலில் ஓர் நயம் உள்ளது. தாயை குறிக்கும் போது எம் தாய் என்றார். எம் என்ற சொல் பன்மையை குறிப்பதாக உள்ளது. தந்தையை குறிக்கும் போது எனக்கருள் தந்தை என்கிறார். எனக்கு என்பது ஒருமையாகிறது.
பக்குவப்பட்ட ஆன்மாக்கள், பக்குவப்படாத ஆன்மாக்கள் எல்லாவற்றுக்கும் இறைவன் பொதுவாக அன்னையாக இருந்து தன்னருள் புரிகின்றான். இருவினை ஒப்பு, மலப்பரிபாகம், சத்தினி பாதம் என்ற நிலைகளை அடைந்து பக்குவம் எய்திய ஆன்மாக்களுக்கு மட்டும் சிறப்பாக தந்தையாக இருந்து இன்னருள் புரிகின்றான் என்று நாம் உணர வேண்டும். அதனால் தாய் என்ற போது மற்ற ஆன்மாக்களையும் உடனாக்கி எம் தாய் என்றார். பக்குவம் எய்திய தனக்கு அவன் தந்தையாக நிற்கின்றான் என்பதை குறிக்க எனக்கருள் தந்தையும் நீ என்கிறார். தொடரும் சொற்றொடர் சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து என்னையாள் என்பதாகும். சிந்தை ஆகுலம் சிந்தாகுலமாகிறது. துன்பம் இருவகைப்படும். ஒன்று உடம்புக்கு வருவது, மற்றொன்று உள்ளத்தில் வருவது. உடம்புக்கு வரும் துயரங்களை ஒருவாறு நாமே தீர்த்து கொள்ளலாம். வெயிலின் கொடுமை குளிர்ந்த அறையிலிருந்தால் தீரும். மழையின் கொடுமையை குடையாலும், சிறிய வெயிலை குடையாலும், குளிரை கம்பளத்தாலும், பசியை உணவாலும், தாகத்தை குளிர்ந்த நீராலும் தீர்த்து கொள்ளலாம். மனக்கவலையை அறிவின் முதிர்ச்சியாலும் அறிவு வடிவாகிய ஆண்டவனாலுமே தீர்க்க முடியும். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று வள்ளுவனார் திருக்குறளில் கூறுகிறார். ஆவி ஈரைந்தை அபரத்தே வைத்தோதில் ஆவி ஈரைந்தை அகற்றலாம் என்று ராமலிங்க சுவாமிகள் கூறுகிறார். இது சுவைபட கூறப்பட்ட விளக்கமாகும். ஆவி என்பது உயிரை குறிக்கும். ஈரைந்து என்பது 10. தமிழ் கணக்கில் 10 என்பதை ய என்ற எழுத்தினால் குறிப்பார்கள். அபரம் என்றால் பின். ய என்ற எழுத்தை சிவ என்பதற்கு பின் வைத்து சிவய என்று ஓதினால் ஆவி ஈரைந்தை அகற்றலாம். ஆ வி 10. ஆ என்ற எழுத்துடன் 10ஐ சேர்த்தால் ஆபத்து. வி என்ற எழுத்துடன் 10ஐ சேர்த்தால் விபத்து என்பதாகும். ஆபத்து உடலுக்கு வருவது, விபத்து உயிருக்கு வருவது. எனவே ஆபத்து விபத்து என்ற இருவகை துன்பங்களும் நீங்கும் என்பதாக இப்பாடலுக்கு அழகானதொரு விளக்கத்தை திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் கொடுத்துள்ளார்கள். இப்பாடலில் கந்தா என்பது பகைவரை அடக்குபவன் என்பதை குறிக்கிறது. கதிர்வேலவனே என்று கூறும் பொழுது வேலினால் அஞ்ஞான இருளை நீக்குபவன் என்ற பொருள் வருகிறது.
உமையாள் மைந்தா என்று கூறும் பொழுது இளமையாக இருப்பவன் என்று வருகிறது. குமரா என்பது உலக மாயையை ஒழிப்பவனாகிறது. மறைநாயகன் என்பது வேதங்களுக்கு தலைவன் என்று பொருளாகிறது. வேதநாயகன், வேதியர் நாயகன், மாதின் நாயகன், மாதவர் நாயகன், ஆதிநாயகன், ஆதிரை நாயகன், பூத நாயகன், புண்ணிய மூர்த்தியே என்று அப்பர் சுவாமிகள் மிக அழகாக தமது தேவாரத்தில் கூறுகிறார். கந்தக் கடவுளே, தாயும் தந்தையும் ஆகிய நீ என் மனக்கவலையை மாற்றி அருள் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 47வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் 46வது பாடலையும் அதற்கான பொருள் விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.